என் பேர் கோதாவரி, என் கணவர் பேர் வந்து நஞ்சுண்டராவ். நாங்கள் பெங்களூரில் இருக்கோம். இந்த பெங்களூர் இருக்கக்கூடிய நிறைய மக்களுடைய பெரிய ஆசை, எப்போ எங்களுடைய ஆத்மாலாம் சாந்தி அடையும்னா, அந்த பிடிஏன்னு சொல்லக்கூடிய சைட் ஒதுக்குவாங்க. வீட்டு வசதி வாரியம் மாதிரி இப்போ சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அந்த சைட் ஒதுக்குவாங்க. அதுக்கு நாங்கள் அப்ளை பண்ணி எங்களுக்கு கிடச்சி ஒரு தர்ட்டி ஃபார்ட்டி அலாட் ஆயிடுச்சுன்னா அதுக்குள்ளே ஒரு குட்டியாக பெட்டி பெட்டியாக நாலு ரூமை கட்டி ஒரு தென்னை மரம் வச்சு வாழ்ந்துட்டோன்னா அதுதான் எங்களை மாதிரி பெங்களூரில் வாழக்கூடிய மிடில் கிளாஸுக்கு மிகப்பெரிய ஆத்ம சந்தோஷம். நாங்களும் வருஷ வருஷம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். என் கணவருக்கு வந்து மிகப்பெரிய ஆசை, கடவுள் கண்ணு திறக்க மாட்டாரா? நான் கூட அந்த பெரிய வேண்டுதல்லாம் வச்சுருக்கேன், எங்களுக்கு எப்படியாவது அலாட் ஆகணும்னு சொல்லி. ஏறக்குறைய ஏழு எட்டு வருஷமாக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், அலாட் ஆகவே மாட்டேங்குது. எப்படிடா அப்படின்னு பார்த்தா, இன்னும் எங்கள் மற்ற சைட்லேயும் போய் எங்கள் என்னுடைய கணவர் வந்து நிறைய லாஸ் பண்ணிட்டார், அதை வாங்கி தாரேன் இதை வாங்கி தாரேன்னு சொல்லி. ஸோ எங்களுடைய மிகப்பெரிய கனவு இந்த பிடிஏன்னு சொல்லக்கூடிய இதில் சைட்டு வாங்குறது தான். திடீர்னு ஒரு ஃபோன் பண்ணார் ஆஃபீஸ்லேருந்து. ஒரு ஃபோன் வந்திருக்கு, பிடி ஆஃபீஸ்லேருந்து சிவான் நான் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, இமீடியட்டாக எனக்கு வர சொல்லியிருக்காரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் ஆஃப் டே லீவ் போட்டு போக போகிறேன் அப்படின்னார். நான் உடனே சந்தோஷமாக போயிட்டு வாங்கோ, சாமி நம்ம கண்ணை திறந்துடுச்சு, போயிட்டு வாங்கோ அப்படின்னேன். அவரும் தடபுடலாக ஆஃப் டே லீவை போட்டு வேகமாக சுற்றி அடித்து, ஏன்னா பெரிய கனவு எங்களுக்கு, ஒரு பெரிய வீடு வரப்போகுது, ஒரு இடம் கிடைக்க போகுது அப்படின்றதுக்காக. பெங்களூர்லேயும் மைசூர் பாக்கு பாகு பாலம் பாலமாக வெட்டி வச்ச மாதிரி எத்தனையோ நகர்களை போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாம் ஃபுல்லப் ஆகி திரும்ப அந்த மனைய ஆசை வந்து மக்களை இன்னும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது. எத்தனையோ நகர்கள் உருவாயிடுச்சு, ஆனால் இன்னமும் மக்கள் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. நாங்களும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்குறோம். ஸோ இப்போ எங்களுக்கு ஒரு அழைப்பு வந்துருச்சு. உடனே அவர் கிளம்பி போயிட்டார். அங்கே போயிட்டார். போய் ரொம்ப அலைஞ்சு மத்தியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு எப்படியும் அந்த சிவானா டேபிள் போகிறதுக்கு. டேபிளில் போனவுடனே அவர் சொல்லியிருக்கார், ராம்நாத் சொன்னவர் தானே, ஆமாம் அவங்கள பற்றி சொல்லியிருக்கிறார், சந்தோஷம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு உங்கள் அலாட்மெண்ட் நம்பரை கொடுங்க அப்படின்ட்டுருக்காரு. ஸோ அந்த அலாட்மெண்ட் நம்பரை அவர் காட்டினோடனே, ஐயோ இது இப்போ அலாட் ஆகாதே அப்படின்ட்டுருக்காரு. அப்புறம் ஏன் என்னை வர சொன்னீங்கன்னு இவர் கேட்டிருக்கார் கணவர். உடனே அவர் சொல்லியிருக்காரு, இல்லை நாங்கள் அதுக்காக வர சொல்ல, ராம்நாத் உங்களுக்கு சொன்னார் அதுக்காண்டி சொன்னேன். வேறு ஒரு பிடிஎலேயே தேர்ட் கேட்டகரியில் ஒன்று ஒன்று இருக்குது உங்களுக்கு, பிஎஸ்கே தான், வீட்டு மனை சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, ஆனால் தேர்ட் பார்ட்டியாக வந்திருக்கு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னாரு. எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டேன். கேட்டிருக்காரு அவர். அறுபதாயிரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அறுபதாயிரமா? ஓகே, ஆமாம், என்ன அறுபதாயிரம்னு வாயை பொழக்குறீங்கன்னு சிவா நான் சொல்லியிருக்கிறார். அங்கெல்லாம் இப்போ பிளாட்டோட விலை ரெண்டு லட்சம், உங்களுக்கு அறுபதாயிரம் கிடைக்குதுன்னா கண்ணை மூடிட்டு வாங்கிருங்க. ஏதோ பாம்பாய்க்காரன் அவன் பார்ட்டி, ஏதோ அவசரமாக மோல் பொண்ணு கல்யாணம் போல் இருக்கு, அதனால் அடிமாட்டு விலைக்கு வந்தாலும் பரவாயில்லன்னு கொடுத்துட்டு போகிறான்.
ரகுநாத் சொன்னதுனால உங்களை நான் கூப்பிட்டேன், இல்லைன்னா நீங்கள் உடனே கிளம்புங்க, எட்டு பேர் வெயிட்டிங் அப்படின்னு சொன்னார். சொல்லியிருக்கார் சிவாண்ணா கணவர்கிட்ட. உடனே இவருக்கு ஒரே பதஷ்டமாயிருச்சு. சரி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி உடனே அவர் இந்த சிவாண்ணா வந்து அங்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணப்பாவை கூப்பிட்ருக்காரு. கிருஷ்ணப்பா, அலாட்மெண்ட் சாரை தான் போய் அங்கே இடத்த போய் காட்டிட்டு வந்துடு, பக்காவாக அந்த எல்லா நம்பரையும் குறிச்சிட்டு போ, அலாட்மெண்ட் ஆர்டரு சர்வே நம்பர் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் பக்காவாக சாரு காட்டிட்டு வந்துடு அப்படின்னு இருக்கார். எங்கள் சாருக்கு ஒரே சந்தோஷம். எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், ரெடியாக நம்ம பிளா இடத்த பார்க்க போகிறோம் அப்படின்ட்டார். நானும் தடபடலாம் ரெடியாக இருந்தேன். ஏன்னா கிடைக்காத ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடையில் அவர் சொல்லியிருக்கார், ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெண்டு நாளில் நீங்கள் கேஷ் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதுக்குரிய ஏற்பாடை பண்ணிக்கோங்க. மற்றபடிக்கு அவனு எங்கள் கணவர் கேட்டுக்காரு, அவருக்கெல்லாம் அலாட் ஆகிருக்கு, அவர் எங்களுக்கு கொடுக்குறாரு, நாளைக்கு எதுவும் பிரச்சனை வருமானு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், பிடிஆர் ஆஃபீஸில் தானே நான் இருக்கேன், எனக்கு தெரியாதா? ஃபுல்லாக அவர் அலாட்மெண்ட் அந்த ஒரு பீரியட் முடிகிற வரைக்கும் அவர் பேரில் இருக்கும். மற்றபடிக்கு டாக்குமெண்ட் டிடி எல்லாம் உங்களுக்கு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம் எல்லாம் நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவேன், அதுக்கு நான் பொறுப்பு, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது, don't worry, போங்க, அதிர்ஷ்டம் உங்களை தேடி அழைக்குது, டக்கு டக்குன்னு வேலையை போய் பிளாட்டை பார்க்குறீங்க, டக்குன்னு புக் பண்ணுறீங்க, உடனே க்ளோஸ் பண்ணி எல்லா ஃபைலுமே நானே உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் எந்த அலைச்சலும் வேணாம் அப்படின்னு இருக்கார். உடனே இவருக்கு ஒரே சந்தோஷம். எனக்கும் சொல்லிட்டாரு. நாங்களும் அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். நல்லா கொஞ்சம் அவுட்ரு தான், நிறையா நகர்களை தாண்டி கொஞ்சம் அவுட்டரில் தான் போனோம். ஒரே பொட்டக்காடாக தான் இருந்தது, அங்கங்கே வீடெல்லாம் இருந்துச்சு. உடனே நாங்கள் போனோடனே அவன்கிட்ட கேட்டோம், என்ன கொஞ்சம் பொட்டக்காடாக இருக்கே அப்படின்னு சொன்னேன் நான். உடனே அந்த கிருஷ்ணப்பா தான் சொன்னார், என்ன இப்படி சொல்லிட்டீங்க, ஒரு பர்லாங்க நீங்கள் போனீங்கன்னா எல்லாமே இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, பேங்க் இருக்குது, கடைகள் இருக்குது, கடை வீதி இருக்குது, இதெல்லாம் அப்படி தான் இருக்கும். மொத மொதல் போடுறப்ப அடித்து பிடிச்சி வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான். பாருங்கள், இப்போ லைட்டு போட்டாங்க நம்ம வர்ற நேரத்தில், அடுத்து பக்கத்துலேயே அறுபது அடி ரோடு வருது, சூப்பராக வந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்னர் பிளாட்டு போய் பார்த்தோன்னே எங்களுக்குமே பிடிச்சி போச்சு. கார்னர் பிளாட் நீட்டாக இருந்துச்சு, அந்த கார்னர் பிளாட் அழகாக இருந்துச்சு. எங்கள் அவருக்கு வந்து ஒரே ஆசை, உடனே எங்கே பெட்ரூம் வரணும், எங்கே கிச்சன் வரணும், எங்கே ரிசப்ஷன், எங்கே மரம் வைக்கணும், எல்லாத்தையும் பிளான் பண்ணுறாரு. அந்த பிளாட்டுக்குள்ளே போயிட்டு நானும் அவருமே சந்தோஷமாக பார்த்தோம். பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப திருப்தி. சரி ராஜாப்பாட்டை சொல்லிட்டோம், கிருஷ்ணப்பாட்டை நாங்கள் வந்துடுறோம் சொல்லிடுங்க சிவானாட்டேன்ட்டு. சிவானா நம்ம சொன்ன உடனே அவரும் ஓகேன்ட்டார். எல்லாம் முடிச்சு அவங்க போன உடனே வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டுருக்கிறப்ப கிருஷ்ணப்பா அங்கிட்டு போயிட்டார். இதுக்கு வேறு இவர் சொல்லி அனுப்பியிருக்காரு, உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா கிருஷ்ணப்பாவுக்கு திண்டி காப்பி வாங்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு போங்கன்னு. அவருக்கு ஏதோ காசு சரின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லி கூட கொடுத்தாரு, காஃபியெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் அங்கிட்டு போயிட்டார். நாங்கள் வீடு நோக்கி வரப்போ நான் கேட்டேன், எங்கள் கணவர் தான் சொன்னார், பாரு ஒன்றரை லட்சத்துக்கு குறையாதான், நானும் விசாரிச்சுட்டேன் இந்த ஏரியாவிலேயே, ஏதோ நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அறுபதாயிரத்துக்கு கிடைக்குது, எல்லாம் நம்ம ரகுநாத் சொன்னதுனால தான். உடனே உங்கள் டவுட் வந்துருச்சு எனக்கு, அது எப்படி ஒன்றரை லட்சம் போகிறத நம்மளுக்கு அறுபதாயிரத்துக்கு கொடுப்பாங்க, எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கே அப்படின்னு. எல்லாம் நம்ம ரகுநாத் சொன்னதுனால தான். உடனே இல்லைங்க எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, வாங்க நாங்கள் வக்கீல் மாமா சோமாப்பாட்டை போயிடுவோம், அவர்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வக்கீல் மாமா எனக்கு தூரத்து சொந்தம், நேராக அவர்கிட்ட போனோம். அவர் எல்லாத்தையும் பார்த்தாரு. பார்த்துட்டு நாங்கள் சொன்ன விவரம்லாம் கேட்டுட்டு, ஒன்றும் இல்லை, பத்திரம் நம்ம கைக்கு வந்துடும், பத்திரம் வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, நானே அப்படி தான் வாங்கினேன், இந்த மாதிரி அலாட்மெண்ட்டில் தான் நானே வாங்கினேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிறது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்ப போல் இருக்குப்பா, ஆனால் அந்த ஏரியாவில் அறுபதாயிரத்துக்கு பிளாட்டு தேர்ட்டி ஃபார்ட்டின்றது ரொம்ப சீப்பு, ஏதோ நீ கொடுத்து வச்சாலாக இருக்க, கண்ணை மூடிட்டு வாங்கிரு, பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை, பத்திரம் நம்ம கைக்கு வந்துருச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, பத்திரத்தை வாங்கிட்டு நம்ம அவங்களோட உரிய டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு நம்ம காசை கொடுத்துடலாம் அப்படின்னாரு. எனக்கு ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே அப்படி தான் வாங்கினேன் அப்படின்னோடனே எங்களுக்கு ஒரு கோதாவரி சாரி என் கணவருக்கு வந்து பயங்கர திருப்தி. சரின்னு சொல்லிட்டு நானும் எனக்கு ஒரு அவர்கிட்ட பேசிட்டு வந்தோடனே ஒரு திருப்தியாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் எப்படியாவது ரெண்டு நாளுக்குள்ளே பணம் புரட்டணுமே, சிவானாவுக்கு வேறு சொல்லியாச்சு, அவர் டூ டேஸில் வேணும்ட்டார், ஏன்னா பம்பாய்க்காரன் பறக்கிறான் அப்படின்ட்டு. நான் டாக்குமெண்ட்லாம் நான் வாங்கி எல்லாம் ரெடியாக என் கையில் தான் கொடுத்து வச்சுருக்கான் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அவர் வந்து கொஞ்சம் யூனிட்ஸ்லாம் வச்சுருந்தார், அதை விற்று பணமாக்கி பிஎஃப்பில் லோன் போட்டு இம்மீடியட்டாக அர்ஜென்ட்டாக லோன் போட்டு, அப்புறம் பொண்ணு கல்யாணத்துக்காண்டி சேர்த்து வச்சிருந்த கொஞ்சம் பணம், கொஞ்சம் ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து போட்டு அறுபதாயிரத்தை தேத்தியாச்சு. தேத்தி கொண்டு போய் சிவானா வீட்டிலே கொண்டு போய் கொடுக்க போயிட்டோம். அப்போ நான் தான் சொன்னேன், மாமாவையும் கூட்டிகிட்டு போங்க, வக்கீல் சோமப்பாவையும் கூட்டிகிட்டு போங்கன்னு. சரி அவரும் வந்தாங்கன்னா பேஷாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவரும் வந்தாங்க. போய் சிவானா வீட்டுக்கே போய் பணத்தை கொடுத்தோம். கொடுத்தோன்னே அவரும் ரொம்ப சந்தோஷம், நான் முப்பது பேருக்கு இது மாதிரி சைட் வாங்கி கொடுத்துருக்கேன், இது சமூக சேவையாக தான் நான் செய்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்வீட் காரம்லாம் காஃபிலாம் கொடுத்தாரு வீட்டில். சொல்லிட்டு அவரை கொண்டு வந்தோடனே அவர் எல்லா டாக்குமெண்ட்டும் பக்காவாக வச்சுருந்தார், க்ளீனாக அந்த பம்பாய்க்காரன்ட்டு வாங்கி எல்லாம் பா ப பத்திரம் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற டீடு எல்லாமே வாங்கி வச்சுருந்தார் பக்காவாக. எல்லாத்தையும் வாங்கிட்டு வெளியில் வந்தோடனே சொன்னார், உடனே வக்கீல்கிட்ட காட்டணும் எல்லாத்தையும், எல்லாம் ஆர்டராக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம் அப்படின்ட்டார். எல்லாம் ரூல் பிரகாரம் தான் இருக்குது அப்படின்ட்டார். சரின்னு சொல்லிட்டு பேச சாமியை கூப்பிட்டு வெளியில் வந்தப்போ தான் சொன்னார், சோமப்பா கூட சொன்னார் அவர்கிட்ட, ஏய் கொடுத்து வச்சவையா அதிர்ஷ்டசாலி தான் நீ, போகிறப்ப ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனையை போட்டு போ, இவ்வளோ சீப்பாக உனக்கு கிடச்சிருக்கு, எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு சீப்பாக கிடைக்காது அப்படின்ட்டார். சரி நான் சந்தோஷமாக நாங்களும் வந்துட்டு வீட்டில் திருப்தியாக இருந்தோம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு. அப்புறம் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், ஒரு வேலி கீலி நம்ம போட்டுக்கலாமே அப்படின்னோடனே ஒரு ஒரு வாரம் கழித்து வேலி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு போனார். போனால் அங்கே பார்த்தா ஒருத்தன் ஏற்கனவே எங்கள் இடத்துல ஒருத்தன் வேலி போட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு ஒரே ஷாக் ஆகிருக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு. என்னங்க நாங்கள் இப்போ தான் பணம் கொடுத்து வாங்கியிருக்கோம், நீங்கள் யார்? நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அலாட் ஆகிருக்கு, இப்போ வந்துட்டு உங்களுக்கு அலாட் ஆகிருக்குன்னு சொல்கிறீங்க, என்ன நீங்கள் தெரிஞ்சு பேசுகிறீங்களா தெரியாமல் பேசுகிறீங்களா, ஏதோ நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க அப்படின்ட்டார். இல்லைங்க, நாங்கள் ஒரு போன வாரம் தான் போன வாரம் இப்படி ஆட்கள் நடமாடி வந்து பார்த்துட்ருக்காங்கன்னு எனக்கு ஒருத்தர் சொன்னார், அதனால தான் பயந்து போய் நான் வந்து வேலியை போட வரேன் அப்படின்னார் அவர். அச்சோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லி விற்றாங்கன்னு சொல்லிட்டு அப்போ நான் சர்வே நம்பர்லாம் எடுத்து காட்டியிருக்காரு ஹஸ்பண்டு. அதை காட்டினா, அடடே அது பக்கத்து பிளாட்டுங்க, இந்த இருக்கு பாருங்கள், இது கார்னர் பிளாட்டு, ஏன் இது இதுக்கு பக்கத்தில் இருக்க பிளாட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் தான் சர்வே நம்பரை மாற்றி தெரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லி பக்கத்து பிளாட்டை பார்த்தா அதில் ஒரு பெரிய குன்றே இருக்குது, பெரிய பாறை. அது பிளாட்டு மாதிரியே இல்லை, ஒரு பெரிய பாறை குன்று மாதிரி இருக்குது. அது பிளாட்டுன்னு யாருமே சொல்ல முடியாது, வீடும் கட்ட முடியாத அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. உடனே சொல்லியிருக்காரு அவர், இல்லைங்க இதை சொல்லிவிட்டு மாற்றிட்டாங்களா அப்படின்னு நான் பரிதவமாக எங்கள் கணவர் கேட்டோன்னே அவர் சொல்லியிருக்காரு, பம்பாய் பார்ட்டின்னு சொன்னாங்களா அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னு. ஆ என்கிட்டையும் வந்தாங்க பம்பாய் பார்ட்டின்னு சொல்லி முப்பதாயிரத்துக்கு ஒரு பைசா தர முடியாது கூட அப்படின்னு ஓடியே போயிட்டாங்க, அதான் உங்களை சரியாக ஏமாற்றிவிட்டாங்க, உங்களை அமுக்கிட்டாங்க அப்படின்னாரு. கணவருக்கெல்லாம் அப்படியே பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வக்கீல்கிட்ட வந்தோம். என்கிட்ட ரெண்டு பேருமா சோமப்பாட்ட போனோம். அப்படியா பிளாட்டு இருக்கா இல்லையா அப்படின்னாரு சோமப்பா. பிளாட்டெல்லாம் இருக்குது, பட் வந்து ஒரே பாறை அது அப்படின்னு. பரவாயில்ல, ஒரு பாறைன்னு சொல்ல, பக்கத்து பிளாட்டு, பக்கத்து பிளாட்னா என்ன, சீப்பு தான் உனக்கு ரேட்டு அப்படின்னாரு. ஐயோ அதில் பெரிய பாறை இருக்குது அப்படின்னா பாறையை உடச்சிக்கலான்னாரு. உடைக்கிற மாதிரிலாம் பாறை கிடையாது, அது மலை மாதிரி இருக்குது, அது குன்று மாதிரி, அதெல்லாம் உடைக்கிறதுக்கு பிறகு வேறு பக்கத்து வீட்டுக்காரர் அந்த கார்னர் பிளாட் வாங்கின வேறு சொன்னார், இந்த பாறையை உடைக்கிறதுக்கே உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா வேணும் அப்படின்னு. அவ்வளோ காசெல்லாம் வேணுமா, அதனால் இது பண்ண. அப்படியா அப்படியா பண்ணா ஏமாற்றி விட்டாங்களா அப்படின்னாரு சோமப்பா. அப்படி தான் தோணுது அப்படின்னோடனே, நீ கொடுத்த இதுக்கு நம்பருக்கு அவங்க பிளாட்டை சொன்னாங்களே ஒழிய எந்த பிளாட்டுன்றது எனக்கு தெரியாதுல்ல அப்படின்னாரு. பிளாட்டு பிளாட்டுக்குரியது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அந்த தான் ரூல் பிரகாரம் இருந்தது. சரி பரவாயில்ல, நீங்கள் போய் நேரில் கேளுங்க அப்படின்ட்டுருக்காரு. கேட்க சொன்னார் சோமப்பா. நேராக சிவானா நேராக ஆஃபீஸ்க்கே போனேன். அங்கே பார்த்தா நான் போகிற அன்றைக்கி சிவா இல்லை. சிவானா இல்லைன்னே ரா கிருஷ்ணப்பா தான் இருந்தான். கிருஷ்ணப்பாட்ட போய் என்னப்பா அப்படி நீ பக்கத்து பிளாட்டை போய் கா சொல்கிறதுக்கு பதிலாக கார்னர் பிளாட்டை காட்டியிருக்க, இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு. அப்படியா நல்லா தெரியுமா அப்படின்னா. நல்லா தெரியும்ப்பா, பக்கத்தில் பாறை இருக்குப்பா, அதனால என்ன பக்கத்து பிளாட்டு தானே வாங்கிக்கலாம்னு அவனும் சொன்னான். ஐயோ அங்கே பெரிய பாறை இருக்குது அப்படின்னோடனே, பாறை இருக்கா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விளக்கம் கொடுக்குற மாதிரி, சரி விடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, சிவா நான் வெளியூர் போயிருக்காரு ஒரு இது விஷயமா, வந்தோடனே நான் பார்த்து உங்களை முடிச்சு விட்றேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க போங்க அப்படின்னா.
சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் டெய்லி ஃபோன் பண்ணுறேன். பத்து நாளாக கணவர் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. சிவானா வெளியில் போனவர் வரல, வெளியூர் போனவர் வரல, வெளியூர் போனவர் வரலைன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு ஒரு டவுட் ஆச்சு. வக்கீல் சோமப்பா அவர் மாமாவுக்கு அடித்தோம். அடித்தா அவர் சொன்னார், ஏன் ஃபோன்லேயே கேட்டுட்ருக்க, நேரில் போய் விடு, நேரில் போ அப்படின்னாரு. டக்குன்னு என் ஹஸ்பண்ட் வந்து நேரில் போயிட்டார். நேரில் போனால் சிவானா அங்கே தான் உட்காருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்டேன், அப்படியா வாங்க, என்ன வீடு கட்டுற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னாரு. சிவா எவ்வளோ லந்து பாருங்கள் கணவர்கிட்ட. ஏங்க அது என்னங்க நீங்கள் பக்கத்து பிளாட்டை சொல்லியிருக்கீங்க, அதில் போய் அப்படி? அப்படியா பக்கத்து பிளாட்டா, என்ன இப்படி சொல்கிறீங்க? கிருஷ்ணப்பா இங்கே வா, எந்த பிளாட்டை அவருக்கு காட்டின, கரெக்டாக நீ சர்வே நம்பர்லாம் ஒழுங்காக பார்த்து சொல்லலையா அப்படின்னு பெருசாக சத்தம் போட்டார். அவர் இல்லைங்கய்யா அதெல்லாம் பார்த்து போட்டா, அப்போ எடு சர்வே இதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி எடுத்து அவர் ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்டு, ஆமாம் இப்போ கார்னர் பிளாட் இல்லை, பக்கத்து பிளாட்டு தான், ஏதோ தவறாக இது பண்ணியாச்சு, தெரியாமல் பண்ணியாச்சு அப்படின்னோடனே, சரி பரவாயில்ல விடுங்க, பக்கத்து பிளாட்டு தானே உங்களுக்கு, இந்த இதெல்லாம் ரொம்ப சீப்பு, அடித்து முடிச்சு வீ வீட்டை கட்டுற ஆரம்பி வேலையை பாருங்கள் அப்படின்னாரு. சார் பெரிய பாறைங்க, அதை நம்ம எப்படி பாறைன்னா உடச்சிக்கலாமே அப்படின்னாரு. உடைக்கிற மாதிரிலாம் முடியாது, அது மிகப்பெரிய பாறையாக இருக்குது, அதுக்கெல்லாம் அதுக்கே நாற்பதாயிரம் ஆகுன்றாங்க அப்படின்னு எங்கள் கணவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதெல்லாம் உடச்சி வேலை ப- இல்லைங்க எங்களுக்கு வேணாம் ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க, எங்களுக்கு இந்த இடமே வேண்டாம், நாங்கள் ஏன்னா ஏற்கனவே நான் நிறைய ரெவன்யூவில் ஏமா ஏமா ஏமாந்துருக்கேன் இந்த மாதிரி இடத்த காட்டி காட்டி அப்படின்னு சொல்லி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசுவாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க விடுங்க, உங்களுக்கு இடம் வேணாம் அவ்வளோதானே விடுங்க, வேறு ஆளுக்கு மாற்றி விட்டுறேன், நான் பம்பாய்க்காரனுக்கு ஃபோன் பண்ணிடுறேன், பத்து நாள் டைம் கொடுங்க, இதோடு வந்துடுவான், டக்குன்னு வாங்கி முடித்து பணத்தை கொடுந்த கொடுத்துட்டு உங்கள்கிட்ட நாங்கள் பாண்டை வாங்கிக்கிறோம், இது பத்திரத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டார். அவரும் நம்பிக்கையோடு வந்துட்டார். நானும் அவரும் நிம்மதியாக இருந்தோம். ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணிவிட்டு பத்து நாள் கழித்து ஃபோன் பண்ணால் திரும்ப எடுக்க மாட்டுறாரு. நேராக ஆஃபீஸ் போயிட்டார் ஹஸ்பண்ட். அங்கே போனால் அவர் செக்ஷன் மாறிட்டார் அப்படின்றாங்க. செக்ஷன் மாறிட்டாருன்னா ஏன்னா எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. செக்ஷன் மாறிட்டார் அப்படின்னு சொல்லி அங்கே போய் பார்த்தோம்னா அங்கேயும் அவர் இல்லை, எங்கேயோ போயிட்டார், அங்கே போயிட்டார், இங்கே போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் பம்பாய்க்காரன் வந்த மாதிரியும் கிடையாது, கதையே முடிஞ்சு போச்சு. இப்போ எங்களுக்கு பயங்கரமான ஏமாற்றம் ஆயிடுச்சு. என்னடா அப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேறு என்னடா பண்ணுறதுன்னு கேட்டால் ராஜப்பா ஓடி ஒளியினான், ஏரியாக்குள்ளே வரல. அப்போ லாயர்கிட்ட சும்மா போனோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் வீட்டுக்கு வந்தார். மாமா வந்து வீட்டுக்கு வந்தார். என்னம்மா இப்படி நடக்குது அப்படின்னப்ப நாங்கள் சொன்னோம் ஓரமாக, இந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க, பாறை பெரிய பாறை இருக்குது அப்படின்னாரு. இவனும் உடைக்க முடியாதா அப்படின்னாரு. அப்போ நான் கேட்டேன் பரிதாபமாக, அப்போ அங்கே வீடே கட்ட முடியாதா அப்படின்னோடனே அவர் எங்கள் மாமா லாயர் சோமாப்பா லந்தா சொல்கிறாரு, பெரிய அனுமார் கோயில் வேணால் கட்டலாம், ஏன்னா கோயில் தானே கோபுரமாக இருக்கணும் அப்படின்னாரு. எனக்கெல்லாம் மனசு கஷ்டமாக போச்சு. ஹஸ்பண்டை பார்த்தேன், அவர் கண்ணெல்லாம் செவந்து போய் கண் இமையெல்லாம் துடிக்குது, வேர்த்து வடியுது, அப்படியே வெறி பிடிச்ச ஒரு மாதிரி இருந்தார், வெளியெல்லாம் உருட்டிக்கிட்டு. உடனே வீடு கட்ட கட்டுறேன் நான், கடப்பாறை வாங்கிட்டு வரேன் அப்படின்னாரு. கடப்பாறை வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னானே. ஆமாம், பெரிய கடப்பாறையை வாங்கி அந்த சிவாண்ணாவை அந்த என்னை ஏமாத்தினா பாரு அவனை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னாரு. எனக்கே பயமாகி போச்சு. என்னங்க என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், இப்போது கடப்பாறை வாங்குறேன் ஆளை கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்னொன்னே இல்லை நான் செஞ்சு தான் ஆவேன்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ ஆத்திரத்தில் சொல்கிறான்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். விட்டுட்டு ஒரு ஒரு நாள் மத்தியானம் விறுவிறுன்னு வந்தார். ஒரு வாரம் ஆச்சு இதெல்லாம் நடந்து. நாங்களும் அப்படியே மனசை கல்லாக்கிட்டு இருந்தோம். ஒரு ஒரு வாரம் கழித்து திடீர்னு ஆட்டோவில் வந்து இறங்குனார். பார்த்தா நீளமான புது கடப்பாறை, கடப்பாறை ஏற்றிட்டு வர்றாரு. என்னங்க அப்படின்னு சொல்கிறப்ப இரு வரேன்னு சொல்லிட்டு ஆட்டோலேயே திரும்ப ஏறி போயிட்டார். என்னக்கண்ணா எங்கே அந்த மனுஷன் போகிறாரு, என்னமும் பண்ணிப்பிடுவாரோ, ஏன்னா கடப்பாறையை வச்சு குத்துவேன்னு சொன்னார் சிவாண்ணாவை, எதுவும் தப்பு தண்டாவா ஆயிடுமா அப்படின்னு சொல்லி எனக்கு பயம். எனக்கு வேறு யாரை தெரியும், வக்கீல் சோமப்பாவுக்கு தான் அடித்தேன் மாமாவுக்கு. மாமா அந்த மாதிரி வந்தார் மாமா, பெரிய நீளமான கடப்பாறை வாங்கிட்டு வந்துட்டு போகிறாரு மாமா, எனக்கு பயமாக இருக்கு மாமா அப்படின்னு. ஒன்றும் பயப்படாத நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒருன்னு அவர் வந்தார். வந்து என்ன அப்படின்னாரு. இந்த மாதிரி கேட்டோன்னே சரி வா, அவர் சிவாண்ணா அட்ரஸை சொல்லு, டக்குன்னு நம்ம அங்கே போயிடுவோம் அப்படின்னாரு. எனக்கு என்னென்னா தெரியும், அவர் தானே எல்லாம் சிவாண்ணா வீட்டுக்கு போய் பணம் கொடுக்க போனார், எனக்கு வந்தீங்க நான் வந்தேன்னு எனக்கு அட்ரஸ்லாம் தெரியாது அப்படின்னாங்க. எனக்கு அப்படின்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி வா ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிடி ஆஃபீஸ்க்கு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட பேசி அவர் அட்ரஸ்லாம் வாங்கி எப்படியாவது கலெக்ட் பண்ணிவிட்டு கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க எனக்கு பதஷ்டம் அதிகமாகிட்டே இருக்குது. என்னமோ ஏதோ அவர் இவ்வளோ பெரிய க போயிட்டு போனாரே, காணாம் போன மனுஷனை கொலை வெறியில் போனாரே, எதுவும் ஆயிடுச்சுன்னா நம்ம லைஃபே போயிடுமே, காசு போனால் போயிட்டு போகுது, நிம்மதியான வாழ முடியாமல் போயிடுமே, இந்த மனுஷன் அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடுவார்னு சொல்லி நான் பரிதவிச்சுட்டு இருந்தால் ஆட்டோ வந்து நின்றுச்சு. பார்த்தா கடப்பாறையோடு அவர் இறங்குறாரு. சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு. எனக்கு உயிரே போச்சு, ஏதோ நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு மாமா வெளியே போய் பார்த்தாரு. யோ என்னையா பண்ணிட்டு வந்து நிற்கிறேன் நீ, சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு, இவ்வளோ பெரிய கடப்பாறையை தூக்கிட்டு ஆட்டோவில் போயிருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க நீனு, எங்கே போயிட்டு வாரீரு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியோட மாமா கேட்குறாரு. நானும் என்னங்க நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, யா எப்போ எதுக்குங்க அப்படிலாம் ஆத்திரப்படுறீங்க அப்படின்னு சொல்லி நானும் பரிதவிச்சு எனக்கு அப்படியே கிருகிருன்னு வந்துருச்சு. ஓடி போய் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சட்டையை கழிச்சானே, நான் எங்கே போனேன், போக வேண்டிய இடத்துக்கு தான் போனேன் அப்படின்னாரு. சிவனாவை பார்த்தீங்களான்னு, நான் போக வேண்டிய இடத்துக்கு தான் போனேன்னாரு என் ஹஸ்பண்டு நஞ்சுண்டராவ். எங்கே போனீங்க? நம்ம இடத்துக்கு தான் போனேன் அப்படின்னாரு. இடத்துக்கு போனீங்களா? ஆமாம் டேய் கோதாவரி போய் பாறையை புதுசாக கடப்பாறை வாங்கினேன்ல, பாறையை உடைச்சி பார்த்தேன், லைட்டாக உடையுது, நாளையிலேருந்து நீனு வா, சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சி எடுத்துடலாம் அப்படின்னார் நஞ்சுண்டராவ். சுஜாதா அவர்களின் தர்ட்டி ஃபார்ட்டி சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.